இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காலாவதியான பீர் விற்பனை, மதுபான கடைக்கு எழுபத்து ஐந்தாயிரம் நஷ்டஈடு வழங்க உத்தரவு. மத்திய அரசை கண்டித்து விவசாய சங்கங்கள், தொழிலாளர் சங்கங்கள் மறியல் போராட்டம், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது. நகர பகுதியில் கஞ்சா விற்பனை, ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் விவசாய சங்கம் மற்றும் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பொதுப்பணித்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பது, வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும், தொழிலாளர் விரோத நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய சங்கம் மற்றும் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் மறியல் போராட்டமானது நடைபெற்றது. இதில் பல்வேறு தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நெல்லித்தோப்பு பகுதியில் உள்ள சுப்பையா சிலையிலிருந்து ஊர்வலமாக வந்து மறைமலை அடிகள் சாலையில் உள்ள பாஸ்போர்ட் அலுவலகம் வரை வந்து அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பட எழுப்பினர். தொழிற்சங்கங்களின் இந்த மறியல் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து செல்ல முடியாமல் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் காலாவதியான இரண்டு பீர் விற்பனை செய்த மதுபான கடைக்கு ரூபாய் எழுபத்தைந்தாயிரத்து இருநூற்று நாற்பதை பாதிக்கப்பட்டவருக்கு நஷ்ட ஈடாக வழங்க புதுச்சேரி நுகர்வோர் குறைதீர்ப்பு ஆணையம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி வேல்ராம்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் பீமாராவ். இவர் கடந்த மூன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அன்று லாஸ்பேட்டை கொட்டுப்பாளையம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு தனியார் மதுபான விற்பனை கடையில் ஆறு பீர் பாட்டில்கள் வாங்கியுள்ளார். மேலும் அதற்கு உண்டான பணத்தை கிரெடிட் கார்டு மூலம் செலுத்தியுள்ளார். இதனையடுத்து அந்த ஆறு பீர் பாட்டில்களில் இரண்டு பீர் பாட்டில்கள் காலாவதியாகி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர், இச்சம்பவம் தொடர்பாக புதுச்சேரி அரசு உணவு பாதுகாப்புத்துறைக்கு அந்த காலாவதியான பீர் பாட்டில்களை கொடுத்து அதன் சோதனை முடிவை பெற்றதில் காலாவதியானது என உறுதி செய்தார். பின்னர் தனியார் மதுபான விற்பனையாளர் மற்றும் மதுபான தயாரிப்பு நிறுவனத்தின் மீது நஷ்ட ஈடு வழங்க கோரி புகார் அளித்தார். இந்த நிலையில் வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் பூசல்கள் குறைதீர்வு அமர்வு தலைவர் முத்துவேல் தீர்ப்பு வழங்கினார். அதில் தனியார் மது விற்பனை கடை காலாவதியான மது விற்பனை செய்ததை உறுதி செய்ததை அடுத்து காலாவதியான இரண்டு பீர் பாட்டில்களுக்குண்டான ரூபாய் இருநூற்று நாற்பதை புகார்தாரர் பீமாராவுக்கு வழங்கவும், மேலும் முறையற்ற வணிகம் மற்றும் சேவை குறைபாட்டிற்காக ரூபாய் ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு வழங்கிடவும், மனுதாரருக்கு ஏற்படுத்திய மன உளைச்சல் மற்றும் பாதிப்புகளுக்கு ரூபாய் இருபதாயிரம் மற்றும் வழக்கு செலவு தொகையாக ரூபாய் ஐந்தாயிரம் ஆக மொத்தம் எழுபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது வழங்கிட தனியார் மதுபான கடைக்கு உத்தரவிட்டார். மேலும் தனியார் மதுபான கடை காலாவதியான மதுபானங்களை விற்பனை செய்வதற்கு தடை விதித்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உத்தரவிடப்பட்டுள்ளது. வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மக்கள் விரோத தொழிலாளர் விரோத மத்திய பாஜக அரசை கண்டித்தும் பொதுப்பணித்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்தும் தொழிலாளர்களின் நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும், புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்திற்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்திட வேண்டும், மூடிக்கிடக்கும் பஞ்சாலைகள் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும், அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக மற்றும் தொமுச சார்பில் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலையில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கண்டன பேரணியாக வந்து தலைமை தபால் நிலையம் அருகில் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரையில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட பழங்குடியின பெண் குழந்தை காரைக்கால் போலீசாரால் மீட்கப்பட்டார். துரிதமாக செயல்பட்ட காவல்துறைக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி. இவர் தனது மனைவி விஜயலட்சுமியுடன் கடற்கரை சாலையில் நேற்று இரவு பொம்மை விற்றுக் கொண்டிருந்த போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை மாயமானது. குழந்தையின் பெற்றோர் கடற்கரையில் பல இடங்களில் அலைந்து தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. பதற்றத்துடன் குழந்தையின் பெற்றோர் பெரிய கடை காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தனர். போலீசார் கடற்கரை சாலை உள்ளிட்ட இடங்களில் குழந்தையை தேடி சென்று விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் இருந்து கடத்தி வரப்பட்ட குழந்தை காரைக்காலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் குழந்தையை தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் நேற்று நள்ளிரவு ஒரு மணி அளவில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் குழந்தையுடன் ஒருவர் பேருந்தில் இருந்து இறங்கி ஆட்டோவில் ஏறி செல்வது தெரிய வந்தது. இதனை அடுத்து ஆட்டோ ஓட்டுநர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிடம் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு குழந்தையை ஏழு மணி அளவில் மீட்டனர். இதனையடுத்து குழந்தையை வைத்திருந்த பெண் ஒருவரை தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் புதுச்சேரியில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தெரிந்த இரண்டு மணி நேரத்திற்குள் காணாமல் போன குழந்தையை மீட்ட காரைக்கால் காவல்துறைக்கு முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரயில் நிலையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், சுற்றுலா பயணிகளிடம் கஞ்சா விற்பனை செய்பவர்களை தடுக்கும் விதமாக போலீசார் ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அதன்படி ஒதியஞ்சாலை சரகத்திற்குட்பட்ட பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போதை தடுப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் அவர்கள் ரயில் நிலையம் பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகப்படும்படியாக நின்று கொண்டிருந்த மூன்று இளைஞர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் புதுச்சேரியில் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஹரீஸ்வரன், அருண்குமார் மற்றும் காமராஜ் என்றும் அவர்கள் அப்பகுதியில் உள்ள சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்து வருவதும் தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த சல்மான் என்று எனப்படும் சாரு மற்றும் புதுச்சேரி தர்மாபுரி பகுதியை சேர்ந்த ஷியாம் ஜோஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர்கள் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இருந்து கஞ்சா வாங்கி வந்து இங்கு விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவர்களிடம் மொத்தமாக ஐந்து கிலோ எழுநூறு கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து போலீசார் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி நகை திருட முயன்ற மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்தவர் விசாலாட்சி என்கிற மூதாட்டி நேற்று வீட்டில் தனியாக இருந்தபோது ஒரு வயதானவரும் ஒரு பெண்ணும் சென்று வீடு காலியாக உள்ளதா என விசாரித்துள்ளனர். மூதாட்டி இல்லை என கூறியதும் அங்கிருந்து கிளம்பி அதே பகுதியின் மற்றொரு மூலையில் நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணின் கணவருக்கு மூதாட்டி வீட்டில் தனியாக உள்ளார், வேறு யாரும் இல்லை, மூதாட்டி கழுத்தில் தங்க நகை உள்ளது என கூறிவிட்டு சென்று விட்டார். இதனையடுத்து சிறிது நேரத்தில் மூன்றாவது மர்ம நபர் மூதாட்டி வீட்டில் திடீரென நுழைந்து மூதாட்டி முகத்தில் துணியை கட்டி அவரது கழுத்தில் இருந்த இரண்டு பவுன் தங்கச் செயினை அறுக்க முயற்சித்துள்ளார். அப்போது மூதாட்டி சத்தம் போடவே தெருவாசிகள் கூடிய போது மர்ம நபர் தப்பியோடிவிட்டார். இதுகுறித்து மூதாட்டி காரைக்கால் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்கள் மூன்று பேரையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காரைக்கால் நேரு நகர் பகுதியில் நகர போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த மூன்று பேர் வேறு வீட்டில் கொள்ளையடிக்க நோட்டம் விட்டதை சந்தேகத்தோடு பார்த்த போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த கண்ணன், இவரது மகன் சங்கீதா, சங்கீதாவின் கணவர் சசிகுமார் ஆகியோர் என்று தெரிய வந்தது. இதன் அடுத்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்களுக்கு இதேபோல் பல்வேறு பகுதிகளில் வழக்கு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் சனாதன தர்மம் மற்றும் ஸ்வராஜ் என்ற தலைப்பில் தேசிய கருத்தரங்கு ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி புதுச்சேரியில் நடத்தியது. ஸ்ரீ அரவிந்தரின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாள் மற்றும் சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இருநூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி புதுச்சேரி அரசின் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை மூலம் ஆரிய சமாஜ் இணைந்து ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் மகரிஷி தயானந்த சரஸ்வதியின் சனாதன தர்மம் மற்றும் ஸ்வராஜ் என்ற தலைப்பில் தேசிய கருத்தரங்கு ஒன்றை ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி புதுச்சேரியில் நடத்தியது. நிகழ்ச்சியில் பேசிய ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி ஆரோ பாரதியின் உறுப்பினர் செயலர் டாக்டர் கிஷோர்குமார் திரிபாதி, ஸ்ரீ அரவிந்தர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய ஒரு தத்துவ ஞானி, யோகி மற்றும் கவிஞர் என்றுரைத்தார். மகரிஷி தயானந்த சரஸ்வதி இந்திய மறுமலர்ச்சியின் முன்னோடிகளில் ஒருவர், ஆரிய சமாஜ் நிறுவனர் மற்றும் வேத அறிவின் மறுமலர்ச்சிக்காக வாதிட்டவர் என்று கூறினார். மகரிஷி தயானந்த சரஸ்வதி பற்றி ஸ்ரீ அரவிந்தர் தயானந்தா சிறந்த மற்றும் உருவாக்கும் ஆற்றல் கொண்ட ஒருவர் மற்றும் அவர் ஒரு பண்டைய ஆரிய கூற்றினை மீண்டும் தேசிய தன்மைக்கு கொண்டு வருபவர் என குறிப்பிட்டிருந்ததையும் பகிர்ந்தார். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் பேசுகையில், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சனாதன தர்மத்தின் வேர்கள் உண்டு என்றார். புனித மந்திரங்களை உச்சரித்தல், தெய்வீக சக்திகளை வணங்குதல் மற்றும் ஆன்மீக மாற்றத்திற்கான வழிமுறைகள் உள்ளிட்ட சனாதன தர்மத்தின் மைய கொள்கைகளை அவர் வலியுறுத்தினார். நிகழ்வின் முக்கிய விருந்தினர் ஆரோவில் அறக்கட்டளையின் துணை செயலாளர் ஸ்வர்ணாம்பிகை பேசுகையில், மகரிஷி தயானந்த சரஸ்வதி ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் ஒரு குரு என்று கூறினார். மேலும் அவர் சனாதன தர்மத்தின் மறுமலர்ச்சிக்கான ஒரு புரட்சிகர ஆரிய சமாஜ் எனும் இயக்கத்தை நிறுவினார் எனவும், அவர் மேக் ஆஃப் மாடர்ன் இந்தியா மற்றும் வேதத்திற்கு திரும்பு எனும் கருத்துக்களை வலியுறுத்தினார் என்றார். மேலும் வேதாசிரம குருகுலத்தின் ஆச்சாரியர்கள் மற்றும் மாணவர்கள் வேதபாரண்யம் செய்தனர். ஆரோ பாரதி ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி சமகால சூழ்நிலையில் வேத ஞானத்தின் பொருத்தத்தையும் மையமாக கொண்ட டிஜிட்டல் போர்ட்டல் உள்பட வேத மந்திரம் மற்றும் அருவமான கலாச்சார பாரம்பரியத்தை ஆவணப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துவதற்கான குறிப்பிடத்தக்க திட்டங்களை தொடங்கியுள்ளது.
உழவர்கரை நகராட்சி இந்திரா நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு இடங்களில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட இந்திரா நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து கோரிமேடு இஸ்ரவேல் நகரில் உள்ள வீதிகளுக்கு ஐம்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் வாய்க்கால் அமைக்கும் பணி, இந்திரா நகர் விரிவு வீதிகளை இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணி, கோரிமேடு சிவாஜி நகர் வீதிகளை இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணி, வீம கவுண்டம்பாளையம் திமிதி திரு திடல் பக்கத்தில் உள்ள வாய்க்கால் எட்டு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் அரசு கொறடாவும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் ஒப்பந்ததாரர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் தேவஸ்தானத்தில் மாசி மக தீர்த்தவாரியை முன்னிட்டு கொடியேற்றுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுவை அரசின் இந்து சமய நிறுவனங்களின் நிர்வாகத்தின் கீழ் ஒதியம்பட்டு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் தேவஸ்தானம் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தையொட்டி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும். அதுபோல் இந்த ஆண்டு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி மாசி மக தீர்த்தவாரி பிரம்மோற்சவ விழா பதினோரு நாட்கள் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை அக்னி நட்சத்திரத்தில் கோவில் வளாகத்தில் தேவஸ்தான குருக்கள் சீனிவாச சிவாச்சாரியார், கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றுதல் நிகழ்ச்சியை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நேற்று பதினைந்தாம் தேதி தொடங்கிய இந்த நிகழ்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பதினோரு நாட்கள் மாசி மக தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமையன்று பௌர்ணமி திதி மகம் நட்சத்திரத்தில் சங்கராபரணி நதிக்கரையில் வடபுறத்தில் சுவாமி அதிகார நந்தி காட்சியுடன் மாசிமக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் சுவாமி ரிஷப வாகனம், இந்திர வாகனம், முத்துப்பல்லக்கு, சந்திர விமானம், யானை வாகனம், சூரிய விமானம், சுவாமி திருக்கல்யாணம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினம்தோறும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் ஒதியம்பட்டு ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். அரசு கல்வி நிறுவனங்களுக்கு அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டக்கூடாது என மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் மனு அளித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் மாதந்தோறும் இரண்டாவது வாரத்தில் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தரப்பினரும் அனைத்து துறை அதிகாரிகளையும் சந்தித்து துறை சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று திருப்பட்டினத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் காதர் மைதீன் மனு ஒன்றை அளித்தார். அம்மனுவில் அரசு கல்வி நிறுவனங்களுக்கு அரசியல் தலைவர்களின் பெயர்களை சூட்டக்கூடாது எனவும், அப்படி அரசியல் தலைவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டால் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும், இனிவரும் காலங்களில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு கல்வி நிறுவனங்களில் அரசியல் தலைவர்களின் பெயர்களை சாதி மதம் சார்ந்த பெயர்களையும் பயன்படுத்த வேண்டாம் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுவை ஐயங்குட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் மார்க்கண்டேயர் திருமடம் சார்பாக புதுவை ஆதீனம் முனைவர் ஸ்ரீல ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் பெரியநாயகி அம்மன் உடனுறை அரசியலீஸ்வரர் துணையுடன் பதினோராம் ஆண்டாக வீராம்பட்டினம் கடற்கரையில் ரத சப்தமி விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் ஏழு எருக்கன் இலைகளை தலை, இரு கண்கள், இரு தோள்பட்டை, இரு தொடை வைத்து வீராம்பட்டினம் கடற்கரையில் ரத சப்தமி தேவியை வணங்கி நாங்கள் ஏழேழு ஜென்மத்தில் செய்த பாவங்களிலிருந்து எங்களை விடுவிப்பாயாக என்று விண்ணப்பம் வைத்து மூன்று முறை கடலில் நீராடினர். பின்பு சூரிய நமஸ்காரம் செய்து வணங்கினர். இதில் திண்டிவனம் முனைவர் சிவ திரு பொன்முடி திள்ளார், திண்டிவனம் சிவ ஜீவா அம்மையார் சிவகுமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மடத்தின் உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். மரக்காணத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட பயனாளிகளுக்கு அமைச்சர் மஸ்தான் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சியில் கடந்த மாதம் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டு வார்டுகளிலிருந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மனுக்கள் கொடுத்தனர். இந்த மனுக்களை சம்பந்தப்பட்ட துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பார்வையிட்டு கள ஆய்வு செய்தனர். தகுதி வாய்ந்த பயனாளிகளை தேர்வு செய்தனர். இந்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மஸ்தான் கலந்து கொண்டு பட்டா மற்றும் மகளிர் உரிமை தொகை, தையல் மிஷின் வழங்குதல் உட்பட இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி அரசு கல்வித்துறையின் சார்பாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் கல்வியாண்டிற்கான வட்டம் ஐந்தின் மழலையர் விழா வில்லியனூர் தியாகி முத்துக்குமார சுவாமி அரசு ஆண்கள் தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தியாகி ஆ முத்துக்குமார சுவாமி அரசு ஆண்கள் தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் கல்வியாண்டிற்கான வட்டம் ஐந்தின் மழலையர் விழா புதுச்சேரி அரசு கல்வித்துறையின் சார்பாக நடைபெற்றது. இதில் வட்டம் ஐந்தின் முப்பத்தி இரண்டு அரசு தொடக்கப் பள்ளிகள் பங்கு பெற்று அசத்தினர். இவ்விழாவில் மாணவர்களுக்கான வண்ணம் தீட்டுதல், வரைதல், பேச்சுப் போட்டி, வினாடி வினா, நடனம், நாடகம் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன.
போட்டிகளில் மாணவர்கள் உற்சாகத்துடன் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவினை வட்டம் ஐந்தின் பள்ளி துணை ஆய்வாளர் சொக்கலிங்கம் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒத்துழைப்புடன் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பெற்றோர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் நேற்று வியாழக்கிழமை தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. வருகின்ற திங்கட்கிழமை அன்று போட்டியின் நிறைவு விழா நடைபெறுகிறது. டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் மூலம் பிச்சவீரன்பேட்டையில் உள்ள அம்பேத்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரான்பேட் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்தனர். நிகழ்ச்சியினால் வழக்கறிஞர் பிரேம்குமார், தன்ராஜ், கமலநாதன், சங்கரி, சந்தியா, ராணி, ஜெரீஷ், சத்யவாணி, இன்பரசி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தூய்மை பணியில் ஈடுபட்டு பள்ளி வளாகம் முழுவதும் சுத்தம் செய்தனர். மேலும் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பினர் கூறுகையில், இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு வாரமும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுவோம் என்றும், இந்த அமைப்பின் மூலம் பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தனர். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான முத்தழகன் பிறந்த நாளை ஒட்டி அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதி பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான முத்தழகன் பிறந்த நாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. முன்னதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயத்திடம் ஆசி பெற்றார். மேலும் பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் ஆளுயர மாலை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து கேக் வெட்டி பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாடினர். இதில் சந்தை புதுக்குப்பம் பாஸ்கர், காட்டேரிக்குப்பம் பாஜக பிரமுகர் சிவகுமார், ஜெயக்குமார், ஹரி, கணேஷ், தமிழ்ச்செல்வன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காலாவதியான பீர் விற்பனை, மதுபான கடைக்கு எழுபத்து ஐந்தாயிரம் நஷ்ட ஈடு வழங்க உத்தரவு. மத்திய அரசை கண்டித்து விவசாய சங்கங்கள், தொழிலாளர் சங்கங்கள் மறியல் போராட்டம், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது. நகர பகுதியில் கஞ்சா விற்பனை, ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.